அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய ஆசீர்வாதத்தோடு இந்த வாரத்தின் கடைசி நாளாகிய ஏழாவது நாளின் காலை பொழுதை காண்பதற்கு எங்களுக்கு நீர் கிருபை கொடுத்தீர். எங்களுடைய நித்திரையை கர்த்தர் இனிதாக்கி இந்த காலை பொழுதை காண்பதற்கு கிருபை கொடுத்த தயவிற்காக உம்மை துதிக்கிறோம். இந்த நாளையும் நாங்கள் உமக்கு உத்தமமான நாளாக உண்மையாய் ஆசரிக்க கர்த்தர் எங்களை பலப்படுத்தும். உம்முடைய கிருபையின் கரம் எங்களை காத்து பலப்படுத்தட்டும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு தேவ சமூகத்தில் வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் இந்த ஓய்வு நாளின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நிச்சயமாகவே நம்மோடு கூட இருந்து நம்மை பாதுகாப்பாராக. இன்றைக்கும் தேவ வார்த்தைகளை நாம் கேட்பதற்கு ஆண்டவருடைய சமூகத்தில் வந்திருக்கிறோம். இன்றைக்குரிய இந்த வார்த்தை நம்மை தேவ சமூகத்தில் எப்படி பலப்படுத்தப் போகிறது என்பதை சற்று யோசிப்போம். ஏனென்றால் ஆண்டவர் நம்மிலே வாசம் பண்ணுகிறவர் என்று சொல்லுகிறார். அவர் அதிசயமானவர் என்று வேதாகமத்தில் அவர் சொல்லப்பட்டு இருக்கிறார். ஆனாலும் அவர் நமக்கு சில ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கிறார். அந்த ஆசீர்வாதங்கள் என்னவென்றால், விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்கள் ஆவன என்று சொல்லி அவர் நவமான பாஷைகளை பேசுவார்கள், அங்கு சர்ப்பங்களை எடுப்பார்கள், வியாதியஸ்தர்கள் மேல் கைகளை வைத்து அநேகரை சுஸ்தமாக்குவார்கள், பின்பு சாவுக்கு ஏதுவான யாதை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது, பிசாசுகளை துரத்துவார்கள். இந்த அதிசயமான இந்த 5 அற்புதங்களை விசுவாச பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்கிறார். மேலும் ஆண்டவர் சொல்லுகிறார், மார்க்கு 16வது அதிகாரம் 17, 18வது வசனத்திலே இந்த வாசகத்தை வாசிக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், என்னை விசுவாசிக்கிறவன் என்னிலும் பெரிய காரியங்களை செய்வான் என்று அவர் சொல்லுகிறார். அவரை விசுவாசிக்கிறவர்கள் அவரை காட்டிலும் பெரிய காரியங்களை செய்வார்கள் என்று யோவான் 14:12 நாம் வாசிக்கலாம்.
இன்றைக்கு அப்படிப்பட்ட சில அதிசயங்களை ஆண்டவர் நமக்கு காண்பிக்க போகிறார். முதலாவது அதிசயம் என்ன என்றால், 2 ராஜாக்களின் புஸ்தகம் 6வது அதிகாரம் 6வது வசனம். அங்கு தீர்க்கதரிசியாக எலிசா தம்முடைய சீசர்களோடு குடியிருப்பதற்கு அங்கே யோர்தான் நதிக்கரையிலே அங்கு அவர்கள் பணி செய்யக்கூடிய காலத்தில் அந்த நதிக்கரையிலே அவர்கள் கூடாரம் போட வேண்டும் என்று சீசர்கள் அவரை கேட்டுக்கொண்டார்கள். அவர் சரி, போய் மரங்களை வெட்டி வாருங்கள் என்று கேட்டபோது, அவர் அப்படி எலிசா சொன்னபோது அங்கு அவருடைய சீசர்கள், எலிசாவின் சீசர்கள் யோர்தான் நதிக்கரையில் போய் மரங்களை வெட்ட ஆரம்பித்தார்கள். அப்படி வெட்டி கொண்டிருக்கையில் ஒரு சீசனுடைய கோடாலி இரும்பு கைப்பிடியை விட்டு விலகி யோர்தான் நதிக்குள்ளே விழுந்து விட்டது. இந்த விழுந்த அந்த கோடாரியை பறிகொடுத்த, அந்த இரும்பு துண்டை பறிகொடுத்த அவன் எலிசாவின் இடத்தில் வந்து, ஐயா, என்னுடைய கோடாரி வெட்டி கொண்டிருக்கும் போதே நழுவி தண்ணீரில் விழுந்து விட்டது என்று சொன்னார். அப்பொழுது யோர்தான் நதி எவ்வளவு வேகமாய் ஓடும் என்பதை நாம் வேதத்திலே அறிந்திருக்கிறோம். எலிசா அவனோடு கூட வந்து எந்த இடத்தில் விழுந்தது என்று கேட்டான். ஓடுகிற நதியில் அடையாளம் காட்ட முடியுமா? ஆனாலும் இவன் விழுந்த இடத்தை ஒரு மரத்தின் கொப்பை வைத்து அந்த இடத்தில் போட்டான். போட்ட இடத்திலே, நீ கவலைப்படாதே, ஆண்டவர் உனக்கு அதை எடுத்து கொடுப்பார் என்று சொல்லி அங்கு ஜெபிக்கிறார். அங்கு அவனை பார்த்து ஆறுதல் சொல்லுகிறான். வசனம் இப்படி சொல்லுகிறது, தேவனுடைய மனுஷன் அது எங்கே விழுந்தது என்று கேட்டான். அவன் அந்த இடத்தை காண்பித்த போது ஒரு கொப்பை வெட்டி அதை அங்கே எறிந்து அந்த இரும்பு துண்டை மிதக்க பண்ணினான் என்று வேதம் சொல்லுகிறது. எலிசா அந்த பணியாளனிடத்தில், சீசனிடத்தில் அந்த கொப்பை போடச் சொன்னபோது கொப்பை போட்டான். போட்டபோது எலிசா அந்த இடத்திலிருந்து இரும்பை மிதக்கச் செய்தார். இது எவ்வளவு பெரிய அதிசயம்!
இன்னொரு அதிசயத்தை நாம் வாசிப்போம் என்றால், யாத்திரையாகம புஸ்தகம் 15வது அதிகாரம் 25வது வசனத்திலே அங்கு ஆண்டவர் ஒரு சம்பவத்தை அங்கு காண்பிக்கிறார். ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், அவர்களுடைய ரதங்களிலிருந்து உருளைகள் கழலவும் அவர்கள் தங்கள் ரதங்களை வருத்தத்தோடு நடத்தவும் பண்ணினார். அப்பொழுது எகிப்தியர் இஸ்ரவேலர் விட்டு ஓடிப்போவோம், கர்த்தர் அவர்களுக்கு துணை நின்று எகிப்தியருக்கு விரோதமாக யுத்தம் பண்ணினார் என்றார்கள். அன்பு பிள்ளைகளே, அந்த தேவ சமூகத்தில் தேவன் இப்படிப்பட்ட அதிசயங்களை தம்முடைய சீடர்களுக்கு அவர் சொல்லுகிறார். இதை 14:25 நான் வாசிக்கலாம். 15:25 இன்னும் ஒரு அதிசயத்தை அங்கு ஆண்டவர் செய்கிறார். மாராவின் தண்ணீர் அங்கு கசப்பாகின போது அங்கு இது யார் குடிப்பார் என்று ஒரு புலம்பல் ஏற்பட்டது. அப்பொழுது மோசே கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, இப்படி தண்ணீர் கசப்பாக இருக்கிறது, குடிப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று மோசே ஆண்டவர் நோக்கி கேட்டார். கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ ஒரு மரத்தை வெட்டி ஒரு மரத்தை காண்பித்தார். அவன் அதை தண்ணீரில் போட்ட மாத்திரத்தில், அந்த தண்ணீரில் போட்ட மாத்திரத்தில் அந்த தண்ணீர் மதுரமாக தண்ணீராக மாறிற்று. அவர் அங்கே அவர்களுக்கு ஒரு நியமத்தையும் ஒரு நியாயத்தையும் கட்டளையிட்டு அங்கே அவர்களை சோதித்தார். அன்பு பிள்ளைகளை, இன்றைக்கு அங்கே ஒரு கசப்பான தண்ணீரிலே ஒரு மரத்தை போட்ட மாத்திரத்தில், ஒரு கொப்பை போட்ட மாத்திரத்தில் அந்த தண்ணீர் தித்திப்பாக மாறியது என்று அங்கு வேதம் சொல்லுகிறது. அடுத்த ஒரு சம்பவத்தில் 2 ராஜாக்கள் 2:21 நாம் வாசிப்போம் என்றால், அங்கு ஆண்டவர் ஒரு அதிசயத்தை காண்பிக்கிறார். என்னவென்றால், அவன் நீரூற்றண்டைக்கு போய் உப்பை அதிலே போட்டு அந்த தண்ணீரை ஆரோக்கியமாக மாற்றினான். இனி இதனால் சாவும் வராது, நிலப்பாலும் இராது என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். எலிசா தன்னுடைய பயணத்திலே செல்லும்போது அங்கு ஒரு நீரூற்றண்டைக்கு போய் அங்கு தண்ணீர் குடிக்கும்போது அந்த தண்ணீர் உப்பு தண்ணீராக இருந்தது. புது தோண்டியை எடுத்து அதிலே உப்பு போட்டு கொண்டு வாருங்கள் என்றான். அதை அவனிடத்தில் கொண்டு வந்தபோது அந்த நீரூற்றண்டைக்கு போய் உப்பை அதிலே போட்டு அந்த தண்ணீரை கொண்டு வந்து அந்த தண்ணீரை ஆரோக்கியமாக்கினார்கள். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கும் ஒரு கசப்பான தண்ணீரையும் தித்திப்பில்லாத தண்ணீரையும் ஆண்டவர் மாற்றினார் என்று வேதம் சொல்லுகிறது. 2 ராஜாக்களின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 41வது வசனத்திலே, அப்பொழுது அவன் மாவை கொண்டு வரச் சொல்லி அதை பானையிலே போட்டு ஜனங்கள் சாப்பிடும்படி அவர்களுக்கு வாருங்கள் என்றார், வார்த்து கொடுங்கள் என்றான். அப்புறம் பானையிலே தோஷம் இல்லாமற் போயிற்று. அன்பு பிள்ளைகளே, சற்று நாம் யோசித்து பார்த்தால் அவர்கள் முன்பு சாப்பிட்டு கொண்டிருந்த அந்த பானையிலே சாவு தோஷம் இருந்தது. அந்த கூழ் பானையிலே சாவு தோஷம் இருந்தது என்று சொல்லுகிறார். அதை நீங்கள் சாப்பிட வேண்டாம், இந்த கூழில் சாவு தோஷம் இருக்கிறது என்று சொன்னார். பின்பு தேவ மனுஷன் சொல்லுகிறான், அதை நீங்கள் மாவை கொண்டு வர சொல்லி அதை பானையிலே போட்டு ஜனங்கள் சாப்பிடும்படி அந்த மாவை கொடுத்தான். பின்பு அவர்கள் வார்த்தபோது அதிலே அந்த தோஷம் நீங்கிற்று என்று சொல்லுகிறார். இதிலிருந்து ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற பாடம் என்னவென்றால், தேவன் செய்த ஒரு பலத்தை ஆண்டவரை நம்பி இருக்கிறவர்களும் செய்வார்கள், அற்புதங்களும் அடையாளங்களும் நடக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பவுலார் அங்கு பிரசங்கம் செய்து கொண்டிருக்கும்போது அவன் ஒரு சிறுவன் அவருடைய பிரசங்கத்தை கேட்டு மாடியிலிருந்து மெத்தையிலிருந்து கீழே விழுந்து மரித்து விடுகிறான். எல்லோரும் மரித்து விட்டார்கள் என்று சொல்லும்போது பவுல் அவனை தூக்கி அவனை மரணத்தின்று உயிர்ப்பிக்கிறார். அன்பு பிள்ளைகளே, ஆண்டவரை நம்புகிற பிள்ளைகளால் நடக்கும் என்று வேதம் சொல்லுகிறது.
இன்றைக்கு வேதத்தில் எத்தனையோ அதிசயங்களை ஆண்டவர் செய்திருக்கிறார். அவருடைய பிள்ளைகள் செய்திருக்கிறார்கள். பேதுரு செய்திருக்கிறார், எலியா செய்திருக்கிறார், எலிசா செய்திருக்கிறார். எவ்வளவு அதிசயங்களை ஆண்டவர் நம்முடைய கண்களுக்கு முன்பாக அவருடைய பிள்ளைகள் செய்ததை காண்பித்திருக்கிறார். அப்படி என்றால் அந்த விசுவாசத்தை இன்றைக்கு நாமும் பெற்று அவர்கள் எப்படி தேவனுடைய வாக்குகளுக்கு உண்மை உத்தமமாய் கீழ்ப்படிந்து நடந்தார்களோ அதை போல நாமும் நடப்பதற்கு நம்மை தேவ சமூகத்தில் உண்மையாய் ஒப்பு கொடுக்க வேண்டுமென்று இந்த சத்தியம் நமக்கு பலப்படுத்துகிறது. மனுஷனார் எல்லாம் கூடும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். என்னை விசுவாசிக்கிறவன் என்னிலும் பெரிய காரியங்களை செய்வான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். மனுஷனால் கூடாது, தேவனால் கூடும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனால் தேவன் செய்ததை மனிதனாலும் செய்ய முடியும் என்று அதே ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். அப்படி என்றால் அந்த விசுவாசத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கு தேவனுக்கு அவ்வளவு சாட்சியுள்ள பிள்ளைகளாக நம்மை நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு சத்தியத்தை ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் விசுவாசத்தில் பலமுள்ளவர்களா பலவீனம் உள்ளவர்களா என்பதை நாம் சோதித்து பார்த்து நமக்குள் இருக்கும் ஆவியானவர் நம்ம எந்த அளவு சொல்லுகிறாரோ அதற்கேற்ற விசுவாசத்தை தேவனிடத்தில் காட்டி அவருக்கு உண்மையான பிள்ளைகளாக நம்மை ஒப்புக் கொடுக்க தேவ சமூகத்தில் நம்ம ஒப்புக் கொடுப்போமா? அன்பு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்ட எங்களுக்குள் அன்றைக்கு எலிசா செய்தது போல ஆண்டவரே நாங்களும் அப்படிப்பட்ட அற்புதங்களை செய்வதற்கும், மோசே செய்தது போல நாங்களும் அப்படிப்பட்ட அற்புதங்களை செய்வதற்கும் எங்களுக்கு பலத்தை தாரும். உம்முடைய ஆவியானவராலே நாங்களும் அப்படிப்பட்ட கிரியைகளை செய்ய முடியும் என்பதை நீர் எங்களுக்கு காண்பியும். விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்கள் ஆவன என்று சொல்லி எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீரே, அந்த அடையாளங்களிலே நாங்களும் ஆண்டவரே லயித்திருக்க அவைகளை செய்ய எங்களுக்கு பலத்தை தாரும். கேட்டுக்கொண்டிருக்கிற எங்களுக்கும் அப்படிப்பட்ட பலத்தை கொடுத்து இன்னும் நாங்கள் உம்மை பற்றி கொள்ளுகிற விசுவாசத்தை எங்களுக்கு அதிக அதிகமாக தாரும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்ட நம் ஒவ்வொருவருக்கும் இன்னும் அவரை இறுக பற்றி கொள்வதற்கான ஒரு உத்வேகத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதன்படி நடப்போம். கர்த்தருக்கு நல்ல விசுவாசிகளாக இருப்போம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G.K. Robert. கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஆமென்.